அனைவருக்கும் வணக்கம்.
எக்ஸசைஸ்னா எக்ஸசைஸா?
நாம் இப்பொழுது 77வது
எக்ஸசைஸ்னா எக்ஸசைஸா?
நமது கட்டுப்பாடு கீழ் நடக்கும் செயல்.
சுதந்திர தின விழாவை கொண்டாட காத்து கொண்டிருக்கிறோம்.
எடுத்துக்காட்டு
மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவுவதும் காண்கிலையோ என்று துடிதுடித்தார் பாரதியார்.
இது குதித்தல், குதித்தல், சாப்பிடுதல், ஓடுதல்.
எத்தனையோ சான்றோர் பெருமக்கள் விடுதலைக்கு தரும் விலையாக பல இன்னல்களை எல்லாம் ஏற்று இந்த பொன்னான
அதுக்கெல்லாம் சொல்லு. அதுக்கெல்லாம் சொல்லு.
அது வேகமாக
சுதந்திர தினத்தை நமக்கு அளித்துச் சென்றுள்ளனர்கள். அவர்களின் செயற்கரிய செயலாலேதான் இன்று தேசபக்தி மேலோங்கி நிற்கிறது.
இது வந்து மூளையின் செயல்பாடு நடைபெறுகிறது. அதுக்கடுத்து இது வேகமாக செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அமைதியை உருவானது இந்தியா.
இது வேகமாக செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் அதன் இன்றைய நிலையோ மிக மிக வருந்தத்தக்க நிலையாக உள்ளது.
இது சாதாரண சாதாரண சாதாரணமாக நடைபெறுகிறது.
ஒருபுறம் வட மாநிலங்களில் மதக்கலவரங்கள், மறுபுறம் தென் மாநிலங்களில் ஜாதி கலவரங்கள்.
சாதாரணமாக
இது போதாதென்று லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, ஒரு நாளில் எத்தனை சம்பவங்களை கடந்து வருகிறோம்.
நடைபெறும்.
இது சாதாரண செயல்பாட்டிற்கு மிக அவசியம்.
இதை காணவா அன்று சான்றோர்கள் உயிர் விட்டார்கள்.
இது சாதாரண செயல்பாட்டிற்கு மிக அவசியமாக இது எடுத்துக்காட்டு குதித்தல், ஓடுதல், சாப்பிடுதல்.
இதற்காகவோ விடுதலையை பெற்றோம். இதற்கு ஆங்கிலேயரிடமே அடிமையாக இருந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. வலிக்கிறது, ஆனால் அதுதான் உண்மை.
நடத்தல், ஓடுதல், சாப்பிடுதல்.
அறிவியலிலும் தொழில்நுட்பத்திலும் மருத்துவத்திலும் நம் இந்திய இளைஞர்களின் வளர்ச்சி
நடத்தல், ஓடுதல், சாப்பிடுதல்.
இந்த என்ன புகைப்படம் சொல்லுவாங்களே,
அபரிவிதமாக உள்ளது. ஆனால் அடிப்படையில் வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு இந்தியா என பெருமை அடித்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் அப்படி இருக்கிறோமா என்று ஒரு நிமிடம் உங்கள்
இது வந்து தண்டுவட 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 தண்டுவடத்தை
மனதில் கை வைத்து கூறுங்கள்.
வேறு தண்டுவடம் செயல்படுகிறது.
போனது போகட்டும், மாற்றம் ஒன்றே மாறாது. நாம் எல்லாம் ஒரு மரத்தின் இலைகள் என்றார் காந்தியடிகள்.
இது வந்து வேகமாக செயல்பட வேண்டிய அவசியம்.
அவர் கூற்றை மெய்ப்பித்து காட்டுவோம்.
வேகமாக செயல்பட வேண்டும்.
இளைஞர்கள் முயன்றால் முடியாதது என்று எதுவும் இல்லை.
வேகமாக செயல்பட வேண்டும்.
வருங்கால இந்தியாவை வளமான இந்தியாவாக மாற்றுவோம்.
இது வந்து உடலின் பாதுகாக்கிறது.
கலாம் ஐயா கண்ட கனவை நினைவாக்குவோம். இந்த நன்னாளிலேயே அதற்கான உறுதிமொழியை ஏற்போம்.
பாதுகாக்கிறது.
என்ன சொல்லு, ஒழுங்கான சொல்லுங்களா?
சுதந்திரத்தை போற்றுவோம். வாழ்க பாரதம்.
பெஸ்ட்டு.
வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.